அலகு 2, முப்பொருள் உண்மை. முப்பொருள் சைவ சித்தாந்தத்தில் 3 பொருட்களை முப்பொருள் நம்ம சொல்லுவோம். அது பதி, பசு, பாசம். பதி என்றால் இறைவன், பசு என்றால் உயிர்கள், பாசம் என்றால் தலைகள், அதாவது மலங்கள். பாசம் என்றால் தலைகள். அப்போது நமசிவாய என்பது நாம் அனுதினமும் உச்சரிக்கக்கூடிய ஒரு மந்திரச் சொல். நமசிவாய என்பது எம்பெருமான் சிவபெருமானின் பெயர். இப்போ நம்ம அந்த நமசிவாய என்ற ஐந்தெழுத்தோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ந என்ற எழுத்து திரோதனா சக்தி. திரோதனா சக்தினா மறைப்பாற்றல். அப்போ நங்கிற எழுத்து மறைப்பாற்றலை குறிக்கிறது. ம என்கிற எழுத்து மலம் எனப்படுகிறது. மலம் மூன்று வகைப்படும்: ஆணவம், கன்மம், மாயை. சி என்ற எழுத்து சிவம், சிவபெருமானை குறிக்கிறது. வ என்ற எழுத்து வா என்னும் அருள் சக்தியை குறிக்கிறது. யா என்ற எழுத்து உயிர்களாகிய ஆன்மாக்களை குறிக்கிறது. இதுவே ஐந்தெழுத்து மந்திரத்தின் பொருள். நவும் நான்காம் எழுத்தாகிய வாவும் முறையே சக்தியின் மறைப்பாற்றலையும் அருளாற்றலையும் நமக்கு குறிக்கிறது. இப்போ இவை முறையே இறைவன், உயிர்கள், மலங்கள் இந்த மூணையும் நம்ம பதி, பசு, பாசம். சி ய ம. சி என்றால் பதி, ய என்றால் பசு, ம என்றால் பாசம். இறைவன், உயிர்கள், மலங்கள் ஆகிய மூன்றும் அனாதி. அனாதி என்றால் தொடக்கமற்று இருந்தது என்று பொருள். அவற்றிற்கு தொடக்கம் என்பதே கிடையாது. அவை இடையில் தோன்றியதும் கிடையாது. ஆதலால் தான் இந்த மூன்று பொருட்களையும் நாம் அனாதி என்று குறிப்பிடுகின்றோம். சுருக்கமாக நம்ம சொன்னோன்னா இறைவன், உயிர்கள், மலங்கள், அதாவது பதி, பசு, பாசம் இந்த மூன்றும் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றவில்லை, என்றும் உள்ள நித்த பொருள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தோற்றமில்லாத பொருட்கள் என்பதால் இவற்றிற்கு அழிவு என்பதை கிடையாது. தோன்றிய பொருள்தானே அழியும். தோற்றமே கிடையாது என்பதால் அவற்றிற்கு அழிவும் கிடையாது என்பது இங்கு நமக்கு பெறப்பட்டது. இறைவன், உயிர்கள், மலம் என மூன்று பொருட்களும் இன்னும் கோடி ஆண்டுகள், லட்சம் கோடி ஆண்டுகள், கோடி கோடி ஆண்டுகள் ஆனாலும் அழியாது. இதைத்தான் நாம் சைவத்தில் முப்பொருள் உண்மை என்று குறிப்பிடுகின்றோம். முப்பொருள்.